ஸோ நல்லபடியாக இரவு உணவு வந்து கொடுத்தோம். ஸோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சுதீப் அருண் அவரோட 2வது வருடம் நினைவு நாளை முன்னிட்டு. ஸோ வருடம் வருடம் அவரோட நண்பர் கேமரா பின்னாடி இருந்து பார்த்துட்டு இருக்காப்புல. ஸோ அவர் வீடியோலையும் ஃபோட்டோஸ்லையும் வரக்கூடாதுன்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அதனால் நான் சத்தியமூர்த்தியும் வந்து இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ சத்தியமூர்த்தி, இங்கே கொடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி? இதுக்கு முன்னாடி எங்கன்னா போய் கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் நான் இங்கே இந்த மாதிரி ஆதரவற்றோர் இல்லத்துக்கு வர்றது.
First time ashram experience. ஆ
ஸோ இங்கே கொடுத்து இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ
ஸோ மென்மேலும் பலரும் இதே மாதிரி நிறைய பேருக்கு உணவளிக்கிறதுக்கு இந்த இடத்துக்கு வரலாம். நீங்கள் உங்களோட நல்ல நாளை நீங்கள் இவங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்.
ஸோ அதுதான் நம்ம இவருக்கு கேமராக்கு பேசுறதுக்கு வேண்டாம் வேண்டாம்னு அடம் பிடிச்சாப்புல. அது ஃபஸ்ட் டைம் பேசுகிறனால ஒரு மாதிரி இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாப்புல. ஸோ என்னென்னா, ஏதோ ஒரு செலிப்ரேஷன் வந்து இங்கே வந்து பண்ணுங்க. ஒரு பர்த்டே, ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் வந்து இங்கே வந்து இங்கே அவங்க கூட ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் ஆதரவற்றவங்க, ஃபேமிலியெல்லாம் இல்லாமல் இங்கே IWDI women shelter தங்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.